ஓம் சாய்ராம். ஷீரடிக்கு Free ஆ போகலாம் அப்படின்னா நம்புவீங்களா? ஆமாம் சாய்ராம், ஷீரடிக்கு Free ஆ போகலாம். இது பாபா செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். எப்போ எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சாய் சச்சரித்தில் படிச்சிருப்போம், ஷிரடியில் இருக்க பெண்கள் வந்து எந்த வேலை செஞ்சாலுமே பாபாவோட புகழை பாடிக்கிட்டு, பாபாவை நினச்சிக்கிட்டு, பாபாவை பற்றி பேசிக்கிட்டே செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் நம்மளும், நம்ம சாய் பக்தர்களும் பாபா கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம், பாபா பற்றி நினச்சிக்கிட்டே இருப்போம், பாபா பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். அவரை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கூட அவர் எப்பயுமே இருக்க மாதிரி தான் நமக்கு இருக்கும். நான் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது பாபா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். மனசுக்குள்ளே பாபாட்ட பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாபா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாபா ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஷிரடிக்கு வந்து Free ஆ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, ஏன் கூட்டிகிட்டு போகல அப்படின்றாரு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷிரடிக்கு வந்து Free ஆ இதுக்கு முன்னாடியே கூட்டிகிட்டு போயிருக்கோம். அதாவது லாக்டவுனுக்கு முன்னாடி, 2019க்கு முன்னாடி நாங்கள் ஷிரடி போகிறப்ப யாராவது எங்கள் கூட வர்றவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு வந்து நாங்கள் அமௌண்ட் போட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அந்த அமௌண்ட் கொடுத்து நாங்கள் அவங்களை கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஷிரடி மட்டும் இல்லாமல் ஐயப்பன் கோயிலுக்கு, பழனிக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு புனித யாத்திரா போகிறவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நான் ஷிரடிக்கு அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் இப்போ ஷிரடி போகிறோம் பார்த்தீங்களா, இப்போ எங்களால் அந்த மாதிரி நாங்கள் செய்ய முடியலை. ஏன்னா லாக்டவுன்லேருந்தே குடும்ப சூழல் வந்து இன்னும் ஜாஸ்தி கஷ்டம். பாபா சொல்லுவாங்க, தன்னோட பக்தனுக்கு வந்து என்றைக்குமே உணவுக்கும் உடைக்கும் பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நமக்கு உணவுக்கும் உடைக்கும் பாபா பஞ்சம் இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்து செலவுகள், பிள்ளைங்களோட படிப்பு, வீட்டு வாடகை, கடை வாடகை அப்படின்லாம் போகும்போது நமக்கு கமிட்மெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாகும்போது நம்மளால் அதை சமாளிக்க முடியலை. ஜாஸ்தியாக நமக்கு வந்து கடன் ஆகிட்டே இருக்கும்போது நம்மளால் வந்து இப்போ ஷிரடி போகும்போது யாராவது ஒருத்தவங்களை Free ஆ கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஒரு 3-4 யாத்திரா வந்து நாங்கள் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகலை. இதை வந்து பாபா என்கிட்ட என்னை கேட்குறாரு, ஏன் நீ வந்து ஷிரடிக்கு Free ஆ கூட்டிகிட்டு வரல அப்படின்ட்டு. அப்போ நான் பாபாட்ட சொல்கிறேன், இது மனசுக்குள்ளே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், மனசுக்குள்ளே நம்ம பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். நான் பாபாட்ட சொல்கிறேன், அது எப்படி முடியும், எங்களோட சூழ்நிலை உங்களுக்கு தெரியுமே, நாங்களே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, வாடகை கொடுக்கவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதில் எப்படி இருந்து நாங்கள் ஷிரடி கூட்டிகிட்டு வர முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் பாபாட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் பாபாட்ட இப்படி தான் சார் நான் பேசுவேன், என் மனசில் பாபாட்ட இப்படி தான் எப்பயுமே பேசிகிட்டே இருப்பேன். அடிக்கடி நான் பாபாட்ட சொல்லுவேன், இந்த வாடகையெல்லாம் கொடுக்க முடியல. ஆக்சுவலாக இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி டேட் வந்து 18 தேதி ஆகுது, இப்போ வரைக்கும் நம்ம வாடகையே கொடுக்கல. நான் பாபாட்ட அடிக்கடி சொல்கிற விஷயம் தான், உங்ககிட்ட யாராவது வாடகை வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்கும் துவாரகாமாயில, நீங்கள் துவாரகாமாயில போய் நல்லா ஜம்முன்னு உட்காந்துருந்துருக்கீங்க, வாடகை யாராவது கேட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாபா அந்த வாடகையோட கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த மாதிரி நான் பாபாட்ட பேசிகிட்டு இருக்கேன். வாடகை கொடுக்கல பாபா, அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதில் எப்படி பாபா நான் வந்து ஷிரடிக்கு Free ஆ கூட்டிகிட்டு போக முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாபா சொல்கிறாரு, அதுவா நடக்கும் அப்படின்றாரு. சத்தியமா சாய்ராம், இது நடந்த உண்மை. நான் சமைச்சிட்டு இருக்கும்போது என் மனசுக்குள்ள பாபா பேசிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருமே நினைப்போம், நம்ம மனசுக்குள்ள இந்த மாதிரி கான்வர்சேஷன் நடக்கும்போது நமக்குள்ளே இந்த கேள்வி பதில் வந்துட்டே இருக்கு அப்படின்னு.
அதுவுமே பாபா உணர்த்துனதுனால தான் நமக்கு இந்த கேள்வி பதில் வருது. பாபா வந்து இந்த மாதிரி சொல்றாரு, அதுவா நடக்கும் அப்படின்றாரு. எனக்கு அதுவா நடக்குமா, எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே சமைச்சிட்டு இருக்கேன். அப்போ என் ஹஸ்பண்ட் வராங்க. பக்கத்துல வந்துட்டு செல்போன்ல ஸ்பீக்கர் போட்டு இதை கேளு அப்படின்றாங்க. அதை கேட்கும்போது ஒரு பையன் வந்து பேசிட்டு இருக்காங்க. திருப்பி சொல்லுங்க சாய்ராம் அப்படின்றாரு என் ஹஸ்பண்ட். அப்போ அவங்க சொல்றாங்க, ஷிரடிக்கு வந்து நீங்க இந்த யாத்திரா கூட்டிட்டு போறீங்கல்ல, அதுல ஒருத்தவங்களை வந்து நீங்க Free ஆ கூட்டிட்டு போங்க, அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை நான் தர்றேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றாங்க. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு செகண்டுக்கு முன்னாடி தான் நான் பாபா கிட்ட பேசிட்டு இருக்கேன். எப்படி எங்களால காசு போட்டு கூட்டிட்டு போக முடியும்னு சொல்லி அந்த ஒரு செகண்டுக்கு முன்னாடி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த செகண்ட்ல வந்து இந்த மாதிரி பேசுறாங்க. அப்போ உடனே நான் ஃபோனை வாங்கி அவங்க கிட்ட, சாய்ராம் நீங்க எங்கேருந்து பேசுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க மெக்சிகோல இருக்காங்களாம். மெக்சிகோல இருந்து நான் பேசுறேன் சாய்ராம். ஆக்சுவலா அவங்களோட சொந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. அவங்க வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பாபான்னா யாருன்னே தெரியாது. அவங்க பாபா கோயிலுக்கு போனதே பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக தான் பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. பாபா கோயில்ல சாப்பாடு நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அதுக்காக போயிருக்காங்க. ஆக்சுவலா இது கேட்டோன்னே எனக்கு வந்து, ஓ, நம்மளோட வாழ்க்கை மாதிரியே இருக்கே. ஏன்னா நாங்களுமே ஸ்டார்டிங்ல பாபா கிட்ட போகும்போது சாப்பாடு கிடைக்கும், அன்னைக்கு நம்ம மத்தியானம் சமைக்க வேண்டாம், பாபா கிட்ட போய் சாப்பிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளா அது மாதிரி போயிருக்கோம் நாங்க. எனக்கு அதை கேட்ட உடனே நம்மள மாதிரியே அவங்க பண்றாங்களே அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நாங்க அந்த மாதிரி சாப்பிட தான் நாங்க போவேன். அதுக்கப்புறம் பாபா கிட்ட வந்து ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டு பாபா என்னை ஈர்த்தாரு, நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். இப்பயுமே நான் பாபா கோயிலுக்கு போனா சாப்பிடாம நான் போனா பாபா என்னை பார்க்க அலோவ் பண்ண மாட்டாரு, சாப்பிட்டுட்டு வந்தாதான் பாபா அலோவ் பண்ணுவாரு அப்படின்னு. ஆமா சாய்ராம், அதான் உண்மை. சாய் சச்சரித்திலே படிச்சிருப்போம், பாபா வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தன்னை பக்தர்கள் வந்து தன்னை பார்க்க அனுமதிப்பாரு அப்படின்னு சொல்லி. அதை பத்தி நாங்க பேசிட்டே இருக்கோம். ஆமா சாய்ராம், பாபா இப்படிதான் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அப்ப அந்த சாய்ராம் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. நான் அதுக்கப்புறம் பாபா கிட்ட போக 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 எனக்கு ஒரு பயம் என்னன்னா, நாங்க ஒரு முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவங்க, என் குடும்பத்துல உள்ளவங்கலாம் இவங்களை ஒத்துக்குவாங்களா, நான் பாபா கோயிலுக்கு போறேன்றதை ஒத்துக்குவாங்களான்னு பயந்து பயந்து நான் போவேன். நான் வீட்டுக்கு வந்தேன்னா நான் சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி நான் பாபா கோயிலுக்கு போறதே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னாங்க. அப்ப அவங்க குடும்பத்துல உள்ளவங்கலாம் கேட்பாங்களாம், நீ வியாழக்கிழமை ஆனா எங்கேயோ போறியே, எங்க போற, என்ன பண்ற அப்படின்னு கேட்பாங்களாம். இவங்க வந்து ஏதேதோ சொல்லி சமாளிச்சிருக்காங்க அந்த சாய்ராம். அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தினருக்கே பாபாவோட அருமை தெரிஞ்சு அவங்களே கேட்பாங்களாம், ஏன் நீ இந்த வாரம் வியாழக்கிழமை பாபா கோயிலுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு பாபா அவங்க குடும்பத்தினரும் பாபாவை கும்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஷிரடி போறதுக்கு தனிப்பட்ட முறையில வந்திருக்காங்களாம். ஷிரடி வர்றப்போ ஒரு ட்ரெயின் ஏறணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியவே இல்லை. அப்போ இந்த ட்ரெயின் போகுமா ஷிரடிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்லேயே இருந்திருக்காங்க. பாபா கிட்ட கேட்டிருக்காங்க, பாபா இந்த ட்ரெயின் ஷிரடி போகுமான்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கும்போது அங்க ஒரு வயசானவர் வந்திருக்காரு. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, இந்த பெட்டியில ஏறு, இந்த பெட்டியில ஏறு, இந்த இடத்துல போய் நீ இறங்கு, அங்க இருந்து நீ ஷிரடி போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே அவர் அந்த ட்ரெயின்ல அந்த பெட்டியில ஏறிந்திருக்காரு.
அவர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல இறங்கி இருந்திருக்காரு. ஷிரடிக்கு ஈஸியாக போயிருந்திருக்காரு. எனக்கு பாபாவே நேரடியாக வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, பாபா எப்படி நேரடியாக அந்த சாய்ராமை தேடி தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ மெக்சிகோவில் இருக்காங்களாம். மெக்சிகோவில் இருந்து வேலை பார்த்துட்டு நம்மளோட சேனல் பார்த்துருந்துருக்காங்க. பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணி அவங்க சொன்ன விஷயம் தான், இந்த தடவை யாத்ராவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது யாராவது ஒருத்தவங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு பாபா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நான் ஷிரடி வரணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தவங்களை நீங்கள் ஷிரடி கூட்டிகிட்டு போங்க, நான் அதுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை நான் தந்துடுறேன் அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு செகண்ட் அவங்க பேசுறதுக்கு முன்னாடி தான் பாபா என் மனசுக்குள்ள சொல்றாரு, நீ ஷிரடிக்கு வந்து ஃப்ரீயா கூட்டிட்டு வருவில்ல, ஏன் கூட்டிட்டு வர்றதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும், நானே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த நேரத்திலே எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் வந்து பணம் தரேன், நீங்கள் ஒருத்தவங்கள ஃப்ரீயாக கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாபா சொன்ன மாதிரியே வா நடக்கும் அப்படின்னு சொன்னார்ல, அது நடந்துருச்சு பாருங்க சாய்ராம். எவ்வளோ பெரிய விஷயம் பாபா பண்ணியிருக்காரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அழுக அப்படியே என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. என்னால் அவங்க ஃபோனை கட் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியேக்கும் நடந்துக்கிட்டே இருக்கேன். என் ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, ஏன் இப்படி குட்டி போட்ட போன மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்க அப்படிம்பாங்க. என்னால் அந்த சந்தோஷத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போதானே பாபா நம்மக்கிட்ட பேசினாங்க, அடுத்த நிமிஷம் பாபா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாரு, எங்கேயோ இருக்கு மெக்சிகோ, அங்கேருந்து நம்ம சேனலை பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சாய்ராம் சொல்கிறாங்களே, எவ்வளோ பெரிய அற்புதம் பாபா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குமே எங்களோட கடமையை ஞாபகப்படுத்தியிருக்காரு. ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறத செய்யி அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட நம்ம அடுத்தடுத்த யாத்திராலையும் நம்ம ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போவோம் சாய்ராம். ஒரு ஆளை கண்டிப்பாக நம்ம ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போவோம். அது யார் அப்படின்றதையும் பாபாவே காமிச்சு கொடுப்பாங்க. நான் வந்து இவங்கள தான் நான் ஃப்ரீயாக கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நான் சேனலில் சொல்ல மாட்டேன். அதை யாரை கூட்டிகிட்டு நம்ம ஷிரடி வரணும்னு பாபா விருப்பப்படுறாங்களோ அவங்கள நாங்கள் நிச்சயமாக ஷிரடிக்கு ஒவ்வொரு யாத்திராலையும் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம், இடையில நாங்கள் விட்டுட்டோம், எங்களோட குடும்ப சூழ்நிலை காரணமாக நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் பாபா ஞாபகப்படுத்தியிருக்காங்க, இனிமே வரப்போகிற யாத்திரால கண்டிப்பாக நம்ம வந்து ஃப்ரீயாக ஷிரடிக்கு கூட்டிகிட்டு போவோம் சாய்ராம். ஒரு ஆளை, ஒரு ஆளுங்கிறது 2-3 பேராக மாறணும் அப்படின்னா அது பாபாவோட கையில தான் இருக்குது. அதுவும் பாபா பார்த்துக்குவாரு. ஏன்னா நம்ம வந்து ஷிரடி மட்டும் நம்ம கூட்டிகிட்டு போகிறதில்ல, வெளியில் எல்லா இடங்களும் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். பாதிரியிலேருந்து சேலூர்லேருந்து நம்ம ஒவ்வொரு இடங்களும் காமிக்கும் போது நம்ம எல்லா இடங்கள்லேருந்து தங்குறதுலேருந்து சாப்பாடுலேருந்து பஸ்ஸு, ஆட்டோ, ஷிரடியில் சுற்றுற ஆட்டோ, பஸ் ட்ராவல், கிளம்புனதுலேயே ரிட்டர்ன் வர வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் வந்து நம்ம ஒருத்தவங்களை நல்லபடியாக பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அந்த ஒரு பொறுப்பை வந்து நல்லபடியாக நடத்துறதுக்கு பாபா எங்களுக்கு சீக்கிரமாக நல்ல வழி காமிப்பார் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா பாபா சொல்லி தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அந்த சாய்ராம் எங்கேருந்தோ ஃபோன் பண்ணி நமக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். பாபாவோட ஆசீர்வாதத்தோட ஷிரடிக்கு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகலாம் நம்மளோட சேனல் மூலியமாக. உங்கள் மனசுலையும் ஏதாவது கோரிக்கை இருக்குது அப்படின்னா பாபா கிட்ட டைரெக்டாக பேசுங்க. பாபா உங்கள் கூட பேசுவாங்க, உங்களோட கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.